suriyaவுடைய நடிப்பில் sudha kongaraவுடைய கூட்டணியில் ஓடிடியில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் சூரரை போற்று. பயோபிக்காக உருவாகி இருந்த இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா suriya தன்னுடைய நடிப்பால் உயிரை கொடுத்திருந்தாருங்க. படம் ஓடிடியில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு, மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விருதுகளையும் வாங்கி குவிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு அதிரி புதிரியான ஹிட் கொடுத்த கூட்டணி மறுபடியும் எப்போ ஒன்று சேர்ந்து படம் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில புறநானூறு அப்படின்ற படத்துல sudha kongaraவும் suriyaவும் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் வந்துச்சுங்க. இந்த படத்துல suriya கூட துல்கர் சல்மான், நஸ்ரியாலாம் வந்து நடிப்பாங்க. இந்த படம் வந்து உண்மை சம்பவம் அடிப்படையில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி sudha kongara ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. என்ன காரணமும் தெரியல, ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடியே இந்த படம் டிராப் ஆயிடுச்சுங்க. இதுக்கு சமூக வலைதளங்கள்ல பல காரணங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் sudha kongaraவுடைய அடுத்த படம் குறித்த கேள்வி வந்து எழுந்துச்சு. suriyaவும் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துல நடிக்க போயிட்டாரு. இப்போ கார்த்திக் சுப்புராஜுடைய இயக்கத்துல suriya 44 படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் suriya sudha kongara கிட்ட இந்த கதை வேணாம், வேற ஒரு கதையை வந்து உருவாக்குங்க, அந்த படத்துல நான் நடிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குங்க. ஆனா இது எல்லாமே வந்து யூகத்தின் அடிப்படையில தான் சொல்லிட்டு இருக்காங்க. எது உண்மை அப்படின்றது தெரியல. இன்னொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan இந்த படத்துல வந்து இணைய போறதாக வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. suriya புறநானூறு பண்ணும் பொழுது துல்கர் சல்மானும் இந்த படத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ என்ன காரணமோ தெரியல, துல்கர் சல்மானும் இந்த படத்துல இருந்து விலகி இருக்கிறாரு. நடுவுல புறநானூறுல தனுஷ் நடிக்கிறதாகவும் இருந்திருக்கு. ஆனா தனுஷ்க்கு வந்து இப்போ கால் ஷீட்டே இல்லை, 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா sudha kongara இந்த படத்தை வந்து நான் ஆரம்பிச்சா உடனே ஆரம்பிக்கணும், அதனால நம்ம அடுத்த படத்துல வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு தனுஷ்க்கு வந்து பாபாய் சொல்லிட்டாங்க. ஆனா sivakarthikeyan உடனே கால் ஷீட் தரத்துக்கு ரெடியா இருக்கிறதுனால sudha kongara அநேகமா sivakarthikeyan கூட தான் இந்த படத்தை வந்து கமிட் பண்ணுவாங்க அப்படின்றது தோணுதுங்க. ஆக புறநானூறுல suriyaவும் கிடையாது, தனுஷும் கிடையாது. கண்டிப்பா நம்ம எஸ்கே தான் வந்து நடிக்க போறாருங்க. எஸ்கே புறநானூறுல எந்த அளவுக்கு சூட்டபிளா இருப்பாரு, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.